வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதாக வானிலை ஆய்வு மையத்தின் அண்மை செய்தியை பார்க்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். மணிவண்ணன், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். வங்கக்கடல்ல உருவாகிறது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. தற்பொழுது இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதற்கான அறிவிப்பை தற்பொழுது இந்திய வானிலை ஆய்வு மையம் என்பது அறிவித்திருக்கிறது. குறிப்பாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய பகுதியில் உருவாகி நவம்பர் 23ஆம் தேதி தாழ்வு பகுதியாக மாறி அதற்கடுத்த 2 நாட்கள்ல காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறக்கூடும் என்று தற்பொழுது இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி தமிழ்நாடு மற்றும் இலங்கை அருகே நிலவக்கூடும் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணத்தினால் வரும் காலங்களில் தமிழ்நாட்டில் கனமுதல் மிக கனமழைக்கும் அதிக கனமழைக்குமான வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து 26 மற்றும் 27ஆம் தேதி வாக்குல ஒரு புயல் உருவாவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தற்பொழுது உருவாக இருக்கக்கூடிய இந்த நிகழ்வின் நகர்வை பொறுத்தே புயல் உருவாகுமா அல்லது தாழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா கரையை கடக்குமா என்பதை குறித்து விரைவில் இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கும்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மணிவண்ணன்.